trichy கண்டோன்மென்ட் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் வலிப்பு வந்து மாணவன் உயிரிழப்பு. பதைபதைக்க வைக்கும் CCTV காட்சி viral. trichy கண்டோன்மென்ட் பாரதியார் சாலையில் பிரபல தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் 2ஆம் வகுப்பு பயிலும் மாணவன் ஒருவன் பள்ளி நேரத்தில் விளையாடிவிட்டு வகுப்பறையில் அமரும் போது திடீரென்று வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்துவிட்டார். இந்த சம்பவம் குறித்து கண்டோன்மென்ட் போலீசார் பள்ளியில் உள்ள CCTV காட்சிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டனர். திடீரென அந்த மாணவனுக்கு வலிப்பு ஏற்பட்டு மயக்கம் வந்து கீழே விழுந்துள்ளார். இருப்பினும் அதை கவனிக்காத மற்ற மாணவர்கள் அடுத்த வகுப்பு தொடங்கிய போது மாணவன் கீழே கிடந்ததை பார்த்து ஆசிரியர்களிடம் தெரிவித்துள்ளனர். அந்த மாணவருக்கு ஏற்கனவே இருதய பிரச்சினை இருந்துள்ளது. அது தொடர்பாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாகவும் தெரிகிறது. பள்ளி வகுப்பறையில் வலிப்பு நோய் ஏற்பட்டு 2ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழந்த CCTV காட்சிகள் இன்று மாலை 4 மணிக்கு வெளியாகி வைரலாகி வருகிறது.